Praise the Lord. நேற்றும் இன்றும் என்றும் மாறாது நமக்குள்ளே வாசம் பண்ணுகின்ற இறைமைந்தன் இயேசு பெருமானுடைய திருப்பெயராலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். விழித்ததும் விண்ணவரோடு என்ற தலைப்பிலே நாம் தேவனுடைய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாள் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை உபாகமம் 33ஆம் அதிகாரம் 10-11 வசனங்களை இன்றைக்கு நாம் பார்க்கலாம். அவர்கள் யார்? அவர்கள் அப்படின்னா லேவி குறித்து சொல்லுகிறார்கள். லேவியை குடும்பத்தார் யாக்கோபுக்கு உம்முடைய நியாயங்களையும் இஸ்ரவேலுக்கு உம்முடைய பிரமாணங்களையும் போதித்து உமது சன்னிதானத்திலே தூப வர்க்கத்தையும் உமது பலிபீடத்தின் மேல் சர்வாங்க தகன பலியையும் இடுவார்கள். கர்த்தாவே, அவன் சம்பத்தை ஆசீர்வதித்து அவன் கையின் கிரியைகள் மேல் பிரியமாயிரும். அவனை பகைத்து அவனுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் திரும்ப எழுந்திராதபடி அவருடைய இடுப்புகளை நொறுக்கிவிடும் என்றார். அன்புக்குரிய உறவுகளே, இங்கே நாம் மோசேயினுடைய ஒரு ஊழியக்காரன் தன்னுடைய பிள்ளைகளை ஒரு பெற்ற பிள்ளைகளைப் போல தேவனுடைய ஆசீர்வாதங்களை சொல்லுவதை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம நம்ம பிள்ளைகளையே ஆசீர்வதிக்கிறது இல்லை. பெத்தாதான் பிள்ளையா? இல்லை. தேவனுடைய ரத்தத்தால் கழுவப்பட்ட அத்தனை பேரும் ஒரு தாயின் வயிற்றில் பிறந்த ஒரு குடும்பத்தின் பிள்ளைகளாக இருக்கிறோம். எபேசியர் 2ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்த்த நம்ம எல்லாரும் தேவனுடைய வீட்டார், தேவனுடைய நகரத்தார், பரிசுத்த ஜாதி, சொந்தமான ஜனம், அவருக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அத்தனை பேரும் ஒரு உறவின் அடிப்படையிலே தேவன் நம்மை இணைத்திருக்கிறார் என்பதை நாம் மறக்கக்கூடாது. இங்கே பாருங்க, அவர் ஆசீர்வதிக்கும் போது எப்படி சொல்றாரு, இந்த இஸ்ரவேல் மக்களிலே இந்த லேவி கோத்திரம் மாத்திரம் தேவனுடைய சத்தியத்துக்காக பிரமாணங்களை எடுத்து மக்களுக்கு போதிப்பார்களாம். அவருக்கு பணிவிடை செய்கின்ற பலிபீடம் இன்னைக்கு அந்த வேலைலாம் எனக்கு கிடையாது நமக்கு. அவர்களை குறித்து சொல்லும் பொழுது அவன் சம்பத்தை நீர் ஆசீர்வதியும். நம்ம என்ன ஆசீர்வதியும் ஆண்டவரே? என் குடும்பத்தை ஆசீர்வதியும், எல்லாரையும் ஆசீர்வதியும். புதிய உடன்படிக்கையில பாத்தீங்கன்னா இன்னைக்கும் நிறைய பேர் கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க, ஆண்டவரே என்ன ஆசீர்வதியும். தேவன் ஆசீர்வதிக்க போறாரா, இனிமேல் செய்வாரா அப்படின்னா வேதம் சொல்லுது எபேசியர் 1ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல, உன்னதங்களிலே சகல விதமான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவர் ஆசீர்வதித்து இருக்கிறார். சங்கீதத்துல கூட பழைய உடன்படிக்கையிலே ஒரு 3 வசனங்களை நான் வாசிக்கிறேன் பாருங்க. 115ஆம் சங்கீதம் நினைக்கிறேன், வாசிக்கிறேன். 115ஆம் சங்கீதத்துல கர்த்தருக்கு பயப்படுகிற இல்லை, கர்த்தரை நம்புங்கள், அவரே உனக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமா இருக்க. 12ஆம் வசனம் வாசிக்கிறோம் பாருங்க. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதிப்பார்னா இன்னைக்கு ஆசீர்வதிக்கலன்னு அர்த்தம். ஆனா இங்க ஆசீர்வதிப்பார், இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், ஆரோன் குடும்பத்தாரை எல்லாம் ஆசீர்வதிப்பார் ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் ஆசீர்வதிப்பார் அப்படியே சொல்லிட்டு கடைசியில பாருங்க, வானத்தையும் பூமியும் படைத்த 15 வசனம், வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ரொம்ப அற்புதமா அங்கே தேவனுடைய திட்டங்களை வெளிப்படுத்துற பார்க்கலாம். இனிமேல் ஆசீர்வதிக்கிறது இல்ல தேவன், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் நம்ம எல்லாரும். இதை மனசுல வச்சுக்கணும். ஆண்டவரே இவர்களுக்கு பலனை கொடுங்கப்பா, சத்துவத்தை கொடுங்க, சாமர்த்திய, அதாவது கையின் பலன், சாமர்த்தியம் அப்படின்னா பலசாலியா இந்த உலகத்திலே வாழும்படி இவர்களை நீர் ஆசீர்வதியும். ஏன்னா இவங்க செய்யற வேலை ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேலை, கடவுளுடைய பணி இவங்க செய்யறாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப எல்லாருமே நம்ம ஊழியக்காரன் சொல்லி நம்ம பார்த்தோம் புதிய உடன்படிக்கையில. ஆகவே தேவன் நம்மை ஆசீர்வதித்து விட்டார். நாம என்ன பண்ணோம்? அவர் ஆசீர்வதிச்சிட்டாரு. அதை டிக்ளேர் பண்ணி ஓபன் பண்ணி விட வேண்டியதான் நம்முடைய வேலை. இவர்களுக்கு இந்த ஆசீர்வாதம் இன்றைக்கு பிடித்துக் கொள்வதாக, நிரப்பப்படுவதாக, ஆளுவதாக சொல்லி பாருங்க. நீங்களும் ஆசீர்வாதமா இருப்பீங்க, மற்றவங்களும் ஆசீர்வாதமாக இருப்போம். 1 பேதுரு 3:9 அப்படிதான் சொல்லுது. நாம் ஆசீர்வதிக்கவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் பாருங்க, ஒண்ணு ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்றாரு. கையின் கிரியைகள் மேல பிரியமாறோம். இன்னைக்கு நம்ம செய்யற வேலை ஆண்டவருக்கு பிடிக்குமான்னு பார்க்கணும். வேதம் சொல்லுது, நலமான வேலை செய்து பிரயாசப்பட கடவன். எவ்வளவு வேலை இருக்குது உலகத்துல, தேவனுக்கு பிரியமான வேலை. பழைய உடன்படிக்கையில பாத்தீங்கன்னா இந்த வேசித்தனம் விபச்சாரம் பண்றவங்கள காணிக்கை எடுத்துன்னு வராதீங்க, அவங்கள உள்ளவே சேர்க்காதீங்கன்றாரு. ஆனா புதிய உடன்படிக்கையில நம்ம அப்படிப்பட்ட தேவையில்லாத அதனால் வருகிற வருமானத்தை தேவன் விரும்புகிறதும் கிடையாது, உங்களை ஆசீர்வதிக்கிறதும் கிடையாது அப்படிப்பட்ட நிலையில. ஆகவே நாம் புரிந்து கொள்ளணும், நாம் ஒவ்வொரு கையின் பிரயாசத்தையும் அவர் பிரியமாயிரும். ஆண்டவரே இவர்கள் செய்கிற செயல்களிலே நீர் பிரியமாயிரும். இன்னைக்கு நம்முடைய செயல்கள் பிரியமாய் இருக்க தேவன் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். அது மட்டும் இல்ல, மூணாவது பண்றதுதான் நிறைய பேர் இன்னைக்கு நம்ம ஃபாலோ பண்றோம். ஆண்டவரே எனக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் எழுந்திராதபடி அவர்கள் இடுப்புகளை நொறுக்கிவிடும். நீ நிறைய பேர் அப்படிதான் ஜெபம் இல்லை, ஆண்டவரே அவனுக்கு எதிராக இருக்கிறான், அவன் காலை உடைய ஆண்டவரே, கையை உடைய ஆண்டவரே, அவர்களை மாற்றும் ஆண்டவரே, அவர்கள் இப்படியே ஏங்க ஆண்டவர் அப்ப அந்த வேலையே கிடையாது ஆண்டவருக்கு. அடிக்கிறது நொறுக்கிறதெல்லாம் எதிரிகளை அவங்களே, அதாவது தேவன் ஒரு ஒரு பிளான், அதை ஒரு திட்டங்கள் வைத்திருக்கிறார்.
உங்களை நீங்களே வஞ்சியாதபடி, உன்னத்தை ஏமாற்ற வேண்டியதில்லை. நீங்களே உங்களை நீங்களே உன் நினைவுகளே உங்களை என்ன பண்ணும், உங்க நினைவுகளுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய செயல்கள், உங்கள் ஆசீர்வாதங்கள் உங்களை நிரப்பும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. உன் தீமை உன்னை தண்டிக்கிறது, உன் மாறுபாடு உன்னை கண்டிக்கிறது. யாரோ ஒருத்தர் வந்து என்னை தண்டிக்கணும், யாரோ ஒருத்தர் வந்து எனக்கு நொறுக்கணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. எதை விதைக்கிறானோ அவன் அது யாரா இருந்தாலும் அறுத்தே ஆகணும். ஆகவே நாம் நீதியை விதைப்போம், சத்தியத்தை விதைப்போம். சத்தியத்துக்காய் வாழுகிற வாழ்க்கையை தேவன் நமக்கு தந்திருக்கிறாரே, நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். முதல்ல நம்புங்க. என்னை உன்னதங்களிலே எல்லா விதமான ஆசீர்வாதங்களினாலும் அவர் என்னை ஆசீர்வதித்து விட்டார். இந்த நிலையை புரிந்து கொள்ளணும். சம்பூர்ணம் பரிபூர்ணம் ஒண்ணுமே இல்லதான், ஆனா வழிகள் திறக்கிறவர். வனாந்திரத்திலே வழிகளையும் அவாந்திர வழிகளிலே ஆறுகளையும் எல்லாவற்றையும் நம்மளை நிரப்புகிற தேவன் அவர். ஆகவே அன்புக்குரியவர்களை புரிந்து கொள்ளுங்கள். இந்த நாளிலும் இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு லேவி கோத்திரத்துக்கு கொடுத்த சுதந்திரத்தை நம் ஒவ்வொருவருக்கும் தந்திருக்கிறார். அவனுக்கு சத்துவத்தை தந்திருக்கிறார். என் கையின் கிரியைகள் மேல நீங்கள் பிரியமா இருக்கிறீங்க, நீர் எங்க ஆசீர்வதிச்சிட்டீங்க, எங்க எதிரிகளை நாங்க நேசிக்கிறோம் என்கிற சொல்லுவோம். புதிய உடன்படிக்கையின் வெளிச்சத்திலே நாம் வாழ்வோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை மேலும் மேலும் அவருடைய பிள்ளை என்கிற அதிகாரத்திலே வெளிப்பட செய்வாராக. நாம் ஜெபிக்கலாம். என் கையின் பிரயாசத்தை சாப்பிடுகிறேன், பாக்கியமும் நன்மையும் உண்டாகுதே. என் கையின் பிரயாசத்தை சாப்பிடுகிறேன், பாக்கியமும் நன்மையும் உண்டாகுதே, உம்மாலே உண்டாகுதே தேவா, உம்மாலே உண்டானதே. நான் தேவனால் தெரிந்து கொண்ட தாசன், அவர் ஆத்துமாவின் பிரியமான நேசன். வார்த்தையின் வல்லமைகள் எனக்குள்ளே, வார்த்தையின் அதிகாரங்கள் எனக்குள்ளே, வார்த்தை கொண்டு எளிதாக ஜெயிக்கிறேன், நான் வார்த்தை கொண்டு எளிதாக ஜெயிக்கிறேன். நான் தேவனால் தெரிந்து கொண்ட தாசன், அவர் ஆத்துமாவின் பிரியமான நேசன். ஆமாண்டவரே, எங்கள் கையின் பிரயாசங்களை நீர் ஆசீர்வதிக்கிறீர். நாங்கள் நிற்பதும் எங்க ஆண்டவரை எல்லாம் உம்முடைய பலன். நாங்கள் நிலை ஆண்டவரை, நாங்கள் நிற்பது நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய கிருபை. இந்த காலவேளையிலே ஒவ்வொருவருக்கும் புதிய கிருபைகளை நாங்கள் பேசுகிறோம், புதிய வெற்றிகளை பேசுகிறோம், புதிய வழிகளை பேசுகிறோம், புதிய பலனை பேசுகிறோம். எங்கள் பலன் மீது நீர் பிரியமாயிருக்கிறீர், எங்கள் கையின் கிரியைகள் மீது நீர் பிரியமாயிருக்கிறீர். தொழில் செய்கிறவர்கள் ஆண்டவரே, வேலை செய்கிற ஒவ்வொரு வேலையின் ஸ்தலங்களிலும் உயிருள்ள சாட்சிகளை ஒவ்வொருவரையும் நிறுத்துவீராக. நீர் எப்படி ஆண்டவரே அன்றைக்கு லேவி கோத்திரத்து மீது பிரியமாய் இருந்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்கள் பணி செய்ய அவர்களுக்கு உத்தரவு கொடுத்தீரோ, அதுபோல இன்றைக்கு எங்களுக்கும் உம்முடைய உன்னதமான பணியை செய்ய எங்களை அழைத்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, அவர்களுக்கு சொன்ன அதே ஆசீர்வாதங்கள் எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் நீர் நிறைவேற்றி இருக்கிறீர். நன்றி. எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர். எங்கள் கையின் கிரியை மீது நீங்கள் பிரியமா இருக்கிறீர். எங்களுக்கு எதிரிகளை நாங்கள் நேசிக்கிற அந்த உணர்வுகளை எங்களுக்கு தந்திருக்கிறீர். நன்றி சொல்லுகிறோம். அப்படிப்பட்ட வாழ்வை நாங்கள் அனுபவிக்க கிருபை தாரும் அப்பா. தொடர்ந்து நடத்துங்க. எல்லாவரையும் உம்முடைய கிருபையின் நிழலுக்குள்ளே எங்களை மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த நாள் பிள்ளைகள் வெளியிலே போகும்பொழுது வரும்பொழுது எல்லா நிலைகளிலும் உம்முடைய ஆசீர்வாதத்தை உணர்வார்களாக. ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளுங்க, பிடித்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே, தூர தேசத்திலிருந்து இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரருக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, வயதான தகப்பனாரை நான் ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொருவரும் பல மடங்கு இந்த நாளுக்குரிய கிருபைகளால் நிரப்பப்படுவார்களாக. இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணை இல்லாத பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்க. இன்னும் இந்த நாளிலே லேவி கோத்திரத்தை போல தேவன் உங்கள் கையின் பிரயாசங்களை உங்கள் வேலைகளின் மத்தியிலே அவர் பிரியமா இருக்கிறார். நீங்கள் ஆசீர்வாதமா இருப்பீங்க. அதில் மாற்றமே கிடையாது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்ம ஒவ்வொருவரையும் தொடருவதாக. Bless you all. Have a delightful day. Thank you.